P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல திரைக்கு வராத திரைப்படங்கள் நடித்து மற்றும் பூஜையுடன் நின்று போன திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்றுதான் வரிசையாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கேப்டன் அவர்கள் நடித்து திரைக்கு வராத அன்ரிலீஸ் திரைப்படங்களை தான் குறிப்பாக இந்த வீடியோல என்னென்ன திரைப்படங்கள் என்று நாம் கண்டு மகிழலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் தமிழன் என்று சொல்லடா என்ற திரைப்படம் அருண் பொன்னம்பலம் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முழுக்க முழுக்க கேப்டனோட கதாபாத்திரங்கள் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன். அந்த திரைப்படத்துக்கு ஹிப்ஹாப் தமிழன் அவர்கள் இசை அமைத்திருக்கிறார். இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமாக தமிழன் என்று சொல்லடா என்ற ஒரு கதாபாத்திரத்துல கேப்டன் முழுக்க முழுக்க தமிழுக்கு காரணமாக இந்த திரைப்படத்துல நடிச்சு கொடுத்தாரு. இந்த திரைப்படத்துல ஒரு ஆசிரியராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பாரு. இந்த திரைப்படத்தோட பட பூஜைகள் மற்றும் இந்த திரைப்படத்தோட கேப்டனோட போர்ஷன்கள் எல்லாமே எடுத்துட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட போர்ஷன் எல்லாமே எடுத்து கரெக்டா இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவரோட போர்ஷன் தான் பாதி எடுக்கல. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போர்ஷன் முடிஞ்சு சண்முக பாண்டியன் அவர்களை சில கதாபாத்திரங்களை சில சேஞ்ச் பண்ணி முழுக்க முழுக்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இடைவேளை வரைக்கும் வராத அளவுக்கு பிரமாதமாக கேப்டனோட காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டது. கேப்டனோட காட்சிகள் படம் பிடிச்சு இந்த திரைப்படமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்து ஒரு மாசான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. தமிழன் என்று சொல்லடா என்ற ஒரு கதாபாத்திரத்துல கேப்டன் விஜயகாந்த் வெயிட்டான ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் இப்போ திரைக்கு வந்தாலும் ஹிட் அடிச்சிரும். இந்த திரைப்படமும் திரைக்கு வராம டிராப் ஆகி நிக்குது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த், நவரசநாயகன் கார்த்திக், இளையதிலகம் பிரபு மற்றும் புரட்சி தமிழன் சத்யராஜ், கேப்டன் விஜயகாந்த் இவங்க நாலு பேரும் இணைந்து நடிக்க இருந்த திரைப்படம் தான் இந்நாட்டு மன்னர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நடிகர் சங்கம் மற்றும் அதோட கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்த திரைப்படம் நடிக்க இருந்தது. இந்த திரைப்படத்தோட போஸ்ட் மற்றும் பட பூஜைகள்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமாக போட்டாங்க. இந்த திரைப்படம் நடிகர் சங்கத்துல வச்சு பூஜை போட்டு எடுக்கப்பட்ட ஒரு ஒரு ஷாட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட கண்டினியூவா சில விஷயங்கள்லாம் ப்ராப்பரா எடுத்து படத்தோட ஷூட்லாம் போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட பூஜைகள் நடைபெற்று படத்தோட ஷூட்லாம் போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சில வாக்குவாதங்கள் ப்ரொடியூசருக்கும் மற்றும் நடிகருக்கும் சில வாக்குவாதம் வந்தனால இந்த திரைப்படத்தை கண்டினியூவா எடுக்க முடியாம போயிடுச்சு. இல்லைன்னா புரட்சி தமிழன் சத்யராஜ், இளையதிலகம் பிரபு, நவரசநாயகன் கார்த்திக் மற்றும் பலரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பூஜையாக நடைபெற்றது. முழுக்க முழுக்க சம்பளம் வாங்காம இந்த திரைப்படத்துல நடிச்சு கொடுக்கறதாக எல்லாருமே ஒப்பிட்டாங்க. இந்த திரைப்படமும் பாதியில நின்று போச்சு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மனித தர்மம் என்ற திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவரோட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல படங்களை பணியாற்றிய ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படம் மனித தர்மம் என்ற திரைப்படத்துல கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுப்பிரியா, சூப்பர் சுப்பராயன் அவர் தான் ஃபைட் மாஸ்டர். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்துல தேவ் அவர்கள் இசையமைத்திருப்பார். ஆறு பாடல்கள் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட சண்டை காட்சிகள் பிரமாதமாக எடுக்கப்பட்டது. தங்கச்சியை தூக்கி வச்சுட்டு அப்படி அடிக்கிற ஃபைட் சீன் கருப்பு நிலால இடம்பெற்றிருக்கும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தர்மம் இல்ல இந்த திரைப்படத்தோட பாடலும் எடுத்துட்டாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட பாடல் பானுப்பிரியா, கேப்டன் விஜயகாந்த். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வேல்களை இரநூறு பேர்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்புகளாக எடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு லட்சம் செலவுல செட்டு போட்டு இந்த திரைப்படத்தோட பாடல் காட்சிகளும் எடுக்கப்பட்டது. ஒரு கேப்டன் பிரபாகரன் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான திரைப்படமாக இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட கதைகளும் மும்முரமாக எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த திரைப்படத்தோட சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஃபைட் சீன்லாம் ஒரு அற்புத காட்சிகளாக ஜெயச்சந்திரன் எடுத்திருக்குன்னு சொல்லி பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படமும் திரைக்கு வந்தா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மாசாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட லியாக்கத் அலிகான் அவரோட பேனா வசனங்கள் தான் இந்த திரைப்படத்தோட வசனமும் அனல் பறக்கும். கேப்டனோட கெட்டப் சேஞ்ச் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தோட பாடல் நீங்க பார்த்திருப்பீங்க. நல்ல குவாலிட்டி பிரிண்டில் சூப்பரான ஒரு திரைப்படம் மனித தர்மம். இந்த திரைப்படம் திரைக்கு வராம அப்படியே பாதியில் நின்று போச்சு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் விஜயசாந்தி இவங்க இருவருமே நடிக்கிறதாக இருந்த திரைப்படம் தான் ராஜா ராணி என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பட பூஜைகளும் மற்றும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றது. இந்த திரைப்படத்திற்கு விறுவிறுப்பான பூஜையெல்லாம் போட்டு நடைபெற்றது. இந்த திரைப்படத்துல என்ன ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, கேப்டன் விஜயகாந்த் அவரோட சம்பளம் அதிகமாக விஜயசாந்தி அவங்க கேட்டிருக்காங்க, லேடிஸ் சூப்பர் ஸ்டார். அதனால சம்பளம் நம்மளை விட அதிகமா இருக்குப்பா, வேற ஹீரோனை போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராணி திரைப்படத்தோட பூஜையும் போட்டு அந்த திரைப்படம் பத்திரிகையிலையும் வெளிவந்து பிரம்மாண்டமாக இந்த திரைப்படம் எடுக்கப்படும் எதிர்பார்க்கும் சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த படமும் அப்படியே டிராப் ஆகி போச்சு. மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை. கேப்டன் விஜயகாந்த் அவரோடு அதிகமாக சம்பளம் கேட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சம்பளம் கொடுத்து நடிக்க வச்சிருக்கலாம், வேணாம், ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது, மற்றபடி தயாரிப்பாளர் எல்லாருக்குமே நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் ராஜா ராணி திரைப்படத்திலும் விஜயசாந்தியும் கேப்டனும் இணைந்து நடிச்சிருந்தா படம் சூப்பரா இருந்திருக்கும். ஒரு அருமையான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படமும் பாத்தீங்கன்னா எடுக்கப்பட்டது. பூஜையுடன் இந்த திரைப்படமும் நின்று விட்டது. அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா தீமேட் என்ற ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பத்திரிகையில வந்தது. மிகப்பெரிய ஒரு பத்திரிகையில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் பலர் நடிக்கிறது. ஒவ்வொரு சீனும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட போஸ்டரும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பராக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரிசா மற்றும் மைசூர்ல இந்த திரைப்படத்துல படப்பிடிப்பு நடைபெறும். ட்ரெயின்ல போய் இந்த படப்பிடிப்போட ஷூட்டிங்லாம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தோட பத்திரிகையிலும் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இந்த திரைப்படத்தை நடிச்சிருந்தா ஹாலிவுட் ரேஞ்சில் கேப்டன் பிரபாகரன் மாதிரியே தான் ஹாலிவுட் ரேஞ்சில் பேசப்படும் அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படமும் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹாலிவுட் ரேஞ்சில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். பத்திரிகையிலும் இந்த திரைப்படத்தோட இதுவும் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு வெளிவந்த உடனே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுக்கடுக்காக கேப்டன் விஜயகாந்தோட திரைப்படங்கள் வெளிவந்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் மற்றும் சில பிரச்சனையின் காரணமாக இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா பாதியிலே அப்படியே நிறுத்திட்டாங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் சரி எடுக்கப்பட்டது.
ஸ்டில்களும் எடுத்துருக்காங்க இந்த திரைப்படத்திற்கு. ஆனால் இந்த திரைப்படமும் பாதியிலே அப்படி நின்று ட்ராப் ஆயிருச்சு. இந்த திரைப்படமும் எடுத்திருக்கலாம், சூப்பரான ஒரு திரைப்படம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வைகை கரை ஓரம் என்ற திரைப்படம், பிரபு அவர்களோட திரைப்படம் வெளிவரும் சமயத்துல பார்த்தீங்கன்னா இயக்குனர் சீமான், நடிகர் மைய சீமான் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு இயக்கதாக வைகை கரை ஓரம் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடப்பட்டு இந்த திரைப்படத்திற்கு பூஜையும் போட்டாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு இயக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய திரைப்படங்களை இயக்கியிருந்தாரு சீமான் அவர்கள். கிட்டத்தட்ட கேப்டனை வச்சு நம்ம ஒரு திரைப்படம் பண்ணணும், அந்த ஒரு அருமையான கதைகளை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையை பேசி இந்த திரைப்படத்திற்கு பூஜை எல்லாமே ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி படத்தோட ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு யோசிச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப பிஸியா இருந்திருக்காரு. ஒரு படம் இல்ல, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த தொண்ணூறுக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப கம்மி பண்ணிட்டாரு. நாலு படம் அஞ்சு படம் தான் நடிப்பாரு. நிறைய ஷூட்டிங் அவரால் போக முடியல போது இந்த திரைப்படத்தோட அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. இல்லைன்னா இந்த வைகை கரை ஓர திரைப்படத்தோட படப்பிடிப்பு நடந்து போயிட்டு இந்த திரைப்படமும் கேப்டன் நடிச்சு வெளிவந்திருக்கும். சீமான் வந்து ஒரு சூப்பரான ஒரு கதைகளை, ஏன்னா நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. பிரபு மற்றும் இவங்களை வச்சுலாம் இயக்கியிருந்தாலும் கேப்டனை வச்சு இயக்கணும், இந்த திரைப்படம் வந்தால் சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான கிராமத்து கதைகளமாக கேப்டனுக்கு இந்த திரைப்படத்தை வைகை கரை ஓரம் ரெடி பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படமும் பாதியில டிராப் ஆகி அப்படியே நின்றுச்சு பூஜையுடன். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் கோட்டை மூங்கில் கோட்டை திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவரோட அந்த அப்படியே அந்த ஷார்ட்டை வச்சுட்டு நிற்கிற ஸ்டில்லு பார்க்கணும், சூப்பரா இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஸ்டில்லு மூங்கில் கோட்டை பத்திரிகையில பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பேப்பர்ல வந்தது. அந்த ஸ்டில்லு கேப்டனோட நிறைய ஸ்டில்லாம் இருக்கும். இந்த ஒரு ஸ்டில்லு தான் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூங்கில் கோட்டையோட ஸ்டில்லு ஒவ்வொரு ஸ்டில்லும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தாறுமாறாக இருப்பார். இந்த திரைப்படத்துல மூங்கில் கோட்டையில பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் அருண் பாண்டியன், நெப்போலியன், ராம்கி போன்ற பலர் இந்த திரைப்படத்துல இணைந்து நடிக்கிறதாக இருந்தது. இந்த திரைப்படத்திற்கோட படப்பிடிப்புக்காக ட்ரெயின்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரிசாவுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த சமயத்துல பத்திரிகையில வந்து இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள்லாம் ஒரிசாவில சில காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. சண்டை காட்சிகள் மற்றும் பல விஷயங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பூஜை ஏவிஎம் தான் ப்ரொடக்ஷன்ல செம்மையா போட்டாங்க. இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கிளம்பி போய் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள் மற்றும் ஏகப்பட்டது. அரவிந்தராஜ் அவர் தான் அந்த திரைப்படத்தை இயக்கிறதா இருந்தது. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எகிரி போச்சு. சில பல காரணங்களால இந்த திரைப்படத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த திரைப்படமும் எடுத்திருந்தா செம்ம மாசா இருந்திருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதனை தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நூலர்ந்த பட்டம் என்ற திரைப்படமும் திரைக்கு வரல, யூடியூப்ல இருக்கு. கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்து திரைக்கு வராத திரைப்படங்கள் என்று பல திரைப்படங்கள் இருக்கான். குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த திரைப்படங்கள்லாம் திரைக்கு வந்திருக்கலாம். கேப்டனோட திரைப்படங்கள் பாதி போர்ஷன் எடுக்கப்பட்ட சூப்பரான ஒரு திரைப்படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்து திரைக்கு வராத திரைப்படங்கள்லாம் என்னென்ன திரைப்படங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்ச திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.